அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம். இன்றைக்கி நம்ம பரக்கத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நான்கு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நான்கு விஷயங்களையுமே நம்ம சமையலறையில் கடைபிடிக்கிறது மூலியமாக நம்ம வீட்டில் எப்போதுமே செல்வமானது அதிகரித்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி தேவையில்லாத கடன், வறுமை அப்படின்னு எல்லாத்தையுமே அல்லாஹ் நம்மளை விட்டு நகர்த்திடுவான். இப்போ நம்ம அந்த நான்கு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றாக பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எப்போதுமே சமையலறையை தூய்மையாக வச்சுருக்கணும். நிறையா பேர் சமையலறையை அப்படியே ஹோட்டல் கடை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அழுக்காக இருக்கும், அங்கங்கே குப்பையாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. அதே போல் வீடு, ஹால் எல்லாத்தையும் கூட்டி சமையலறையில் கொண்டு போய் ஒதுக்கி வச்சுருவாங்க. ஏன்னா ஹாலில் ரூம்லலாம் ஒதுக்குனா யாராவது வரும்போது அந்த குப்பையை பார்த்துருவாங்க அப்படின்னு நேராக சமையலறையில் கொண்டு போய் எல்லா குப்பையும் ஒதுக்கிடுவாங்க. அந்த மாதிரி செய்கிறனாலையும் நமக்கு வரக்கூடிய பரக்கத்தும் செல்வமும் தடைபடுறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு சமையலறையில் குப்பையை ஒதுக்குறத தடுத்துக்கணும். ஏன்னா தூய்மை அப்படிங்கிறது ஈமானில் ஒரு பகுதியாக இருக்குது. அப்போ நம்ம வீடு அழுக்காக இருக்கும் போது அந்த இடத்துல மலக்குமார்கள் இறங்க மாட்டாங்க. மலக்குமார்கள் இறங்கலை அப்படின்னா எந்த விதமான பரக்கத்தும் அந்த இடத்துல இறங்காது. அப்போ நம்ம வீட்டை எந்த அளவுக்கு தூய்மையாக வச்சுக்கிறோமோ, எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வீட்டில் பரக்கத்தும் செல்வமும் அதிகரிக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சமைக்கும் போது ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்ம பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லி சமைக்கணும். இப்போ நம்ம ஒரு பொருளை எடுக்கிறோன்னா பிஸ்மில்லான்னு சொல்லி எடுக்கணும். நம்ம சட்டியில் ஏதோ ஒரு பொருளை போடுறோம், சமைக்கிறோம் அப்படின்னா பிஸ்மில்லான்னு சொல்லி அதில் போட்டு நம்ம சமைக்கணும். நம்ம அல்லாவின் பேரை கொண்டு ஒரு ஒரு வேலையும் செய்யும் போது அதுவும் நமக்கு பரக்கத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து நம்ம மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு பொருள் திறந்து இருந்தாலும் நம்ம அதை உடனே மூடி வைக்கணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சுன்னத்துலையும் ஒன்றாக இருக்குது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமையல் பாத்திரங்களில் எது திறந்திருந்தாலும் அதை உடனே மூடக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போ நம்ம சாப்பிட போகிறோம், இல்லை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னாலும் நம்ம அதை உடனே மூடி வைக்கணும். அப்படி மூடி வைக்கிறதுனால ஷைத்தான், ஜின்னு அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தும் நம்மளால் பாதுகாப்பை தேடிக்கொள்ள முடியும். அப்போ இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம சமையலறையில் ஃபாலோ பண்ணுறதுனால அல்லாஹ் நமக்கு பரக்கத்தையும் செல்வத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று விஷயங்களையும் தொடர்ந்து பின்பற்றுறதுக்கு அல்லாஹ் நமக்கு உதவுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.